ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், IPL 2024வது சீசனுக்காக பார்த்தீங்க அப்படின்னா RCB team வந்து முக்கியமான ஒரு அதிரடி ஹிட்டரை வந்து இப்போ வந்து வாங்கியிருக்காங்க. ஆல்ரெடியே வந்து RCB டீமில் பார்த்தீங்கன்னா டூப்ளசிஸ் மற்றும் virat kohli இவங்க ஸ்டார்டிங்கில் வந்து வெளுத்து கட்டுவாங்க. அதே மாதிரி இப்போ ஃபினிஷிங் லைனில் மும்பை கிட்ட இருந்து கேமரான் கிரீனை வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி ஃபினிஷிங் லைனில் வந்து மேக்ஸ்வெல்லும் வந்து இருக்காரு. தினேஷ் கார்த்திகையும் தொடர்ந்து வந்து அவங்கள ரீட்டைன் பண்ணி வந்து வச்சிருக்காங்க. டிகே வந்து லோக்கல் போட்டிகளில் வந்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. இன்னும் அவர்கிட்ட அந்த ஒரு ஸ்கில் வந்து இருக்கு. அதனால தான் வந்து தினேஷ் கார்த்திகை ரீட்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேகேஆர் கிட்ட இருந்து ரசலை வந்து வாங்குவதற்கான பேச்சுவார்த்தையில் RCB வந்து இறங்கியிருக்காங்க. 16 கோடி ரூபாய் ரசலுக்கு வந்து சம்பளம் கேகேஆர். அதே சம்பளத்தை நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு RCB வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. கேகேஆரும் வந்து ரசலை வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஏன்னா வந்து இப்போ ரிங்கு சிங் வந்து பயங்கரமாக வந்து ஆடிட்டு இருக்காரு. ரிங்கு வந்து ஆட ஆரம்பிச்ச பிறகு ரசல் வந்து டம்மி ஆயிட்டாரு. தொடர்ந்து வந்து ரசல் வந்து ஒரு 3 சீசனாக வந்து சொதப்பலாக தான் வந்து ஆடி இருக்காரு. அதனால வந்து ரசலை வந்து விட்டு கொடுத்துட்டு வேற ஒரு பிளேயரை வந்து RCB கிட்ட இருந்து வாங்குறதுக்கு கேகேஆர் வந்து முயற்சி பண்றாங்க. அப்படி இல்லைன்னா ஐபிஎல் சீசனுக்கு முன்னாடி இந்த 16 கோடியை வச்சு வேற நல்ல பிளேயரை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான்ல வந்து இருக்காங்களா. அதனால இந்த பேச்சுவார்த்தை வந்து கண்டிப்பா சுமூகமா முடியும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. ஸோ கோலியினுடைய RCB டீம்ல ரசல் பார்த்தீங்கன்னா வரப்போற சீசன்ல வந்து ஆட போறாரு. நன்றி.